என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். மீனத்தில் உருவாகக்கூடிய இரட்டை ராஜயோகம், அதாவது இந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ராஜயோகம். பொதுவாக வந்து நான் ஏற்கனவே சில நிறைய யோகங்களுடைய இணைவுகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு ரொம்ப க்ளோஸான நட்பு கிரகங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சதுர்கிரக யோகமா, திரிகிரக யோகமா, குருச்சந்திர யோகமா, குருமங்கள யோகமா, இப்படி ஜாதகருக்கு நல்ல யோகத்தை வாரி கொடுக்கும். அப்போ அது யோகங்கிறது எப்படி சார் வர்றது தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நேற்று நான் ஒரு இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ்லையும் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. சுக்கிரனும் குருவும் <clears throat> ஜாதகத்தில் உச்சமாக இருக்கும் பொழுது இந்த யோகமானது தேடி வருங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து பார்க்கும்போது மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ராஜயோகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மாளவிய ராஜயோகம்னு பேர். மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான மாளவிய ராஜயோகம், அதுக்கப்புறம் சுக்ராதித்ய ராஜயோகம், இந்த ரெண்டு ராஜயோகமானது மீனராசியில் உருவாக இருக்குது. அதே சமயம் சுக்கிரன் வந்து மீனராசியில் சூரியனுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் போது இந்த சுக்ராதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ சுக்கிரன் சூரியனும் சேர்ந்து எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் எந்த ராசிக்காரர்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு டாபிக் இது. ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் அந்த இணைவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். இந்த இரட்டை ராஜயோகங்களுடைய செல்வம் சேரும் பொழுது என்னாகும் அப்படின்னா, அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னும்போது இது செல்வம்னு சொல்லலாம். சூரியனும் சுக்கிரனும் சேரும் பொழுது என்னாகும் அப்படின்னா ஒரு திடீர் ராஜயோகம், சுக்ராதித்ய யோகம், சூரிய யோகம் இணைந்து திடீர் செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் வெற்றிகளை குடிக்கும். மீனராசியில் இந்த உருவாகக்கூடியதுனால முதல்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஸோ மிதுன ராசியில் வரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜயோகத்தால் வேலை மற்றும் வணிகம் சிறப்பான பலனை கொடுக்கறதுக்கு முதல் விஷயம். அதே போல் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட முன்னேற்றம், அடுத்த கட்ட பாதை, இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு, பதவி உயர்வுக்கு உண்டான மாற்றத்தை கொடுக்கறதுக்கு, மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை தரும். வணிகர்கள் வந்து எதிர்காலத்தில் நல்ல லாபங்கள், புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. திருமண வாழ்வர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. இந்த சுக்கராதித்ய யோகமும் இந்த மாளவிய ராஜயோகமும் வரும்பொழுது மிதுனராசிகளுக்கு நல்லா இருக்கும் முதல்ல. அதுக்கு அடுத்தது இந்த சுக்கராதித்ய யோகம் ராஜயோகத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை பெறுகிறார்கள். சுக்கராதித்ய யோகத்தில் வருமான வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்று. ரிஷபம் துலாங்கிறது சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்போ ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய வருமானங்கள் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான எண்ணம் இதெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து எண்ணம் இருக்கும், ஆனால் கையில் பணம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரிஷபத்துக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது.
அதே சமயம் முதலீடுகள் செய்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல லாபம் பெறக்கூடிய காலகட்டம், புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம், நீண்ட காலமாக சிக்கியிருந்த பணம் எல்லாம் கைக்கு கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய காலகட்டமாக ரிஷபத்துக்கு கண்டிப்பாக உள்ளது. அதுக்கடுத்தது மீனராசி. மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாளவிய ராஜயோகம், சுக்கராதித்ய ராஜயோகம் கண்டிப்பாக முதல் வீட்டில் இவங்களுக்கு உருவாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான உறவு வலுவடையும். சமூகத்தில் அவங்க தொழில் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆளுமை மேம்பட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு யோக மாற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பணத்தை சேமித்து தங்களுடைய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ஆக மட்டும் மிதுனம், ரிஷபம், இந்த மீனம், இந்த 3 ராசிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சுக்கராதித்ய ராஜயோகம், மாளவிய ராஜயோகம் கண்டிப்பாக டபுள் ஜாக்பாட் கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இதெல்லாம் வந்து வந்து ஒரு பொதுவான பலன்களாக வந்து கோச்சாரத்தினுடைய அடிப்படையில் கிரகங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மீனராசியில் இந்த 2 கிரகங்கள் சூரியனும் புதனும் சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் இந்த ராசிகளுக்கு உண்டுங்கிறது பொதுவான விதி. ஆனால் அவர்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சூரியனும் சுக்கிரனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த யோகத்தை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா எல்லா தசாபுக்தியிலும் சூரியனும் வரும், எல்லா தசாபுக்தியிலும் சுக்கிரனும் வரும். அப்போ சுக்கிரனில் சூரியன் வரும்பொழுதோ சூரியனில் சுக்கிரன் வரும்பொழுதோ அப்போ 2 கிரகங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாக்பாட் உங்கள் ஜாதகத்தில் உறுதின்னு நினச்சிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ரிஷபத்திலேயோ இல்லை மீனத்திலேயோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இப்போ ஜாதகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கிறீங்கன்னா எந்த கிரகங்கள் எந்த பாவத்தோட தொடர்பு கொண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்போ என்னுடைய ஜாதகத்தில் யார் தடுக்கிறா, யார் கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள், யார் தடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஸ்ட்ராங்காக தெரியும். நம்மளுடைய ஜாதகத்தினுடைய டேட்டா நமக்கு தெரியணும். யார் நமக்கு நல்லது பண்ணுவா, யார் நம்மளை வந்து கெடுக்கிறா, எப்போ எனக்கு நல்லது நடக்கும், எந்த மாதிரியான காலகட்டத்தில் எனக்கு முடக்கங்கள் போகும், ஸோ அது வரைக்கும் நான் என்ன செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் ஸோ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுக்கு வந்து ஒரு மன அமைதியோட காலத்தை கடக்க முடியும். இல்லை அப்படின்னா நமக்கு எதை செஞ்சாலும் பிரச்சனை, இந்த ஒரு புலம்பலே வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு தான் இந்த ஜாதகங்கள் வழிகாட்டியாக இருக்குது. ஸோ டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணால் நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் கண்டிப்பாக நம்ம வெளியிட போகிறோம் இந்த பப்ளிக்கில். ஏற்கனவே எத்தனை நாள் வந்து தேவைப்படுறவங்க மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து கண்டிப்பாக சித்திரை மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தகவல் உங்களுக்கு வந்து சேரும் விரைவில். பொறுத்திருங்கள். அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி சிறப்பாக பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.